இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் பதினொன்னுல இருந்து ஐந்து வாழ்க்கை பாடங்கள், five life lessons from Psalm chapter eleven. ஒரு மாசத்துக்கு முன்னாடி சங்கீத புஸ்தகத்துல இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரத்திலையுமே வாழ்க்கை பாடங்கள் தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறத தொடர்ச்சியா பார்த்துட்டு வந்தோம். பத்தாவது அதிகாரம் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோங்க. ஒன் மந்த் வந்து கேப் விட்டோம். தேவனுடைய சித்தம்னால திருப்பி வந்து அதை ஆரம்பிக்கலாம்னு பாக்குறோம். ஸோ இன்னைக்கு நம்ம சாப்டர் லெவன்ல இருக்கிற வாழ்க்கை பாடங்களை பாக்குறோம். ஏன்னா சங்கீத புஸ்தகம்ன்றது வெறும் தேவனை துதிச்சு பாடுற துதி பாடல்கள் மட்டுமே கிடையாது. தேவன் அதுல ஏராளமான விஷயங்களை வைத்திருக்கிறாரு. தீர்க்க தரிசனங்கள் உண்டு, சயின்டிபிக் ரீதியான சில விஷயங்கள் இருக்குது, நமக்கு தேவையான வாழ்க்கை பாடங்களும் முக்கியமா இருக்குது. தேவன் ஒரு ஒரு வார்த்தையும் அவ்வளவு ப்ரொஃபவுண்டா வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ அதை தான் வந்து நம்ம பார்த்துட்டு. ஸோ இந்த அதிகாரத்துல முதலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த உலகமே ஒளிஞ்சு போற நிலைமை வந்தா கூட தேவன் மேல எப்போதுமே நம்ம நம்பிக்கையா இருக்கணும். அவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை நாட்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் வரணுங்க சகோதர சகோதரி. எந்த ஒரு சுச்சுவேஷன்லுமே தேவன் மேல நம்பிக்கையாவே இருக்கணுங்க. நிறைய தடவை நம்மளுக்கு அந்த பிரச்சனை வருது, ஒரு ப்ராப்ளம் வரும்போது அந்த ப்ராப்ளமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நிலைமை வந்துடுது. அதுக்கப்புறம் தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்றத மறக்கக்கூடிய நிலைமை வருதுங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாதுங்க. சங்கீதம் பதினோராம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு நம்ம பார்க்கலாம். Psalm chapter eleven one two த்ரீல, நான் கர்த்தரை நம்பியிருக்கின்றேன், பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியை போல் உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்கிறீர்கள்? இதோ துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இதயத்தார் மேல் அந்தகாரத்தில் ஈயும்படி தங்கள் அம்புகளை நாணிலே தொடுகிறார்கள். அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகுகிறதே, நீதிமான் என்ன செய்வான்? துன்மார்க்கர் எப்படி இருக்கிறாங்கன்னு தாவீது ராஜா இங்க சொல்றாருங்க. அம்புகளை வச்சுட்டு ரெடியா இருக்கிறாங்க, எப்போ வந்து நீதிமான்கள் மேல ஏயலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தாவீது ராஜாக்கு சுற்றிலுமே எதிரிகள் நிறைய பேர் இருந்தாங்க. பெரிய பெரிய பலவான்கள் வந்து அவருக்கு விரோதமா சண்டை போட வராங்க. ஏன்னா அவர் வந்து மைட்டி வாரியரா வந்து எழும்புறாரு, ஒரு பெரிய ராஜாவை வந்து எழும்புறாரு. இது நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. சோ அதனால எதிரிங்க வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே வராங்க. ஆனாலும் என்ன சொல்றாரு தெரியுங்களா, நீங்க ஏன் என்னை பார்த்து ஒரு பட்சியை போல பறந்து போங்கன்னு சொல்றீங்க? நான் தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிறேன், நான் எதை கண்டு பயப்படணும் அப்படின்றாருங்க. இதே நம்பிக்கை நமக்கு இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ பேர் நமக்கு விரோதமா எத்தனையோ காரியங்கள் செய்யலாங்க. வீட்டிலேயே நிறைய பேர் நமக்கு விரோதமா பேசலாம் இல்லைங்களா? ஆபீஸ்ல வந்து நமக்கு விரோதமா இருக்கலாம். வேலை செய்யற இடத்துல நிறைய பேர் நம்ம மனசை காயப்படுத்துற மாதிரி நடந்துக்கலாம், நம்மளை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணலாம், என்னென்னவோ பண்ணலாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதிங்க, தேவ தேவன் மேல நம்ம நம்பிக்கையா இருந்தா நம்மளுடைய தலையை தேவன் வந்து நிமிர செய்வார். இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து அன்ஸ்டேபிளா இருக்குதுங்க. எப்ப என்ன ஆகுதுன்னு தெரியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வார்ஸ் நடந்துட்டு இருக்குது. ஃபுட் ப்ரைசஸ் வந்து ஒரு ஒரு நாள் வந்து ஏறிட்டே இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரலைங்க இல்லைங்களா? கஷ்டமான சூழலுக்கு தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்ம வந்து தேவன் மேல நம்பிக்கையா இருக்கணும்.
இன்னைக்கு வந்து ஒழுக்கத்துக்கு வேல்யூவே இல்லைங்க உலகத்துல. அருவருப்பான காரியங்களை தான் ஜனங்க விரும்புறாங்க, அதுதான் வந்து சோசியல் மீடியால செய்யறாங்க, பாக்குறாங்க இல்லைங்களா? ஒழுக்கன்ற பேச்சுக்கு இன்னைக்கு வேல்யூவே இல்லாத ஆயிட்டுக்குது. ஆனாலும் நாம் தேவன் மேல நம்பிக்கையா இருக்கணும். நம்மளோட சூழ்நிலை வந்து நாளுக்கு நாள் மாறிட்டே வரும் இல்லைங்களா? ஆனாலும் தேவன் மேல நம்ம நம்பிக்கையா எப்போதுமே இருக்கணும். அதை தான் வந்து தாவீது ராஜா இங்க உணர்த்துறாருங்க. தேவன் தான் நம்மளுடைய அடைக்கலம், அவர் தான் நம்மளுடைய பலன், அவர் தான் நம்மளுடைய கோட்டை. அவர் மேல எப்போதுமே நம்ம நம்பிக்கையா இருக்கணும் இல்லைங்களா? இந்த உலகமே வந்து நீ ஓடிப்போ, ரொம்ப கஷ்டம் இந்த லைஃப் லீட் பண்றது, உன்னால முடியாது அப்படின்ட்டு நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணலாம். ஆனா நம்ம தேவன் கிட்ட எப்போதுமே நம்பிக்கையா இருக்கணும். நம்மளுடைய டிசிஷன்ஸ் வந்து எதன் மேல டிபெண்ட் ஆகி இருக்கக்கூடாதுனாக்கா பயத்தின் மேல இருக்கக்கூடாதுங்க. ஐயோ நாளைக்கு வந்து நான் இதை செய்யாத போயிட்டா என்ன ஆயிடும், என்னோட ஃபியூச்சர் வந்து பாதிக்கப்படுமோ, பசங்களோட ஃபியூச்சர் பாதிக்கப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயப்படலாங்க. ஆனா அதை டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து டிசிஷன்ஸ் எடுக்கக்கூடாது. தேவன் மேல இருக்கணுங்க சகோதர சகோதரி. இரண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எப்போதுமே அவருடைய சிங்காசனத்துல இருக்கிறாருங்க. அவர் எப்போதுமே ராஜாதி ராஜா, சாவரேனா எப்போதுமே அவர் வந்து இருக்கிறாருங்க. சங்கீதம் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனத்துல, கர்த்தர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கின்றார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் பார்க்கிறதும் அவருடைய கண்முடிகள் மனுஷகுமாரரை விசாரிக்கிறதுமாக இருக்கின்றது. பாத்தீங்களா, அவர் எப்போதுமே சிங்காசனத்துல வீட்டிலிருந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு. நம்மளுக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது அவர் பார்த்துட்டு சும்மா இல்லை, நம்மளுடைய கண்ணீர் யாவையும் அவர் வந்து சேகரிச்சு வச்சிருக்கிறாரு. நம்மளுக்கு ஏற்ற வேலையில வந்து கிருபை தராரு. அதனால நம்ம எதற்கும் வந்து பயப்படக்கூடாது. லைஃப்ல வந்து நிறைய விஷயம் வந்து கேயோட்டிக்கா நடக்கலாங்க இல்லைங்களா? தொடர்ந்து பிரச்சனையே வரலாம். ஆனா தேவன் நம்ம கூட இருந்து ஒரு வழியை வந்து காட்டுறாருங்க. டெம்டேஷன் வரலாங்க, தேவன் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டலாம் இல்லைங்களா? தேவன் நம்மளை கை விடுறது இல்லைங்க. இந்த உலகத்துல வந்து ரொம்ப ரொம்ப ஈவலான விஷயங்கள் இருக்குது, இன்ஜஸ்டிஸ் இருக்குதுங்க. ஆனாலும் அதற்கு மேலாக தேவன் இருக்கிறார். நம்மளுடைய நம்பிக்கை ஒண்ணுதான் இருக்கணும். இயேசு கிறிஸ்து சொன்னது போல இந்த உலகத்துல நமக்கு உப உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், இந்த உலகம் முடிவு பரியந்தம் நான் உங்க கூட இருப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. சோ அதனால நம்ம வந்து பயப்படவே தேவையில்லைங்க. சமாதானம் எப்போ வரும் தெரியுங்களா? நம்ம லைஃப்ல தேவன் எப்போதுமே வந்து ராஜாதி ராஜாவா இருக்கிறாரு. நம்ம ராஜா நம்ம கூட இருக்கும் போது நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு மனசுல ஒரு மேலான சமாதானம் பரலோகத்துல இருந்து வரும். மூணாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எல்லாரோடைய இதயத்தையும் வந்து டெஸ்ட் பண்றாருங்க, பாக்குறாரு இல்லைங்களா? நம்மளுடைய இதயத்தின் சிந்தையை தேவன் அறிவாருங்க, அதுக்கேற்ற கூலியை வந்து தருவாருங்க. இதயத்துல சுத்தம் உள்ளவங்க தான் பாக்கியவான்கள் அப்படின்ட்டு வேதவசனமே சொல்லுது சரிங்களா? அந்த இதயம் கரெக்டா இருக்கணுங்க நம்ம கிட்ட. சங்கீதம் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனம், கர்த்தர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கின்றார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் பார்க்கிறதும் அவருடைய கண்முடிகள் மனுஷகுமாரரை விசாரிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தர் நீதிமானை விசாரிக்கின்றார், துன்மார்க்கனையும் கொலை வெறியுண்டவரையும் அவர் ஆத்துமா வெறுக்கின்றது. பாத்தீங்களா, யாரை வெறுக்கிறாரு தேவனை? பாத்தீங்கன்னா துன்மார்க்கரை வந்து வெறுக்கிறாரு.
ஆனா நீதிமான் மேல ரொம்ப ரொம்ப தயவு தாட்சணை காட்டுறாரு. நம்ம நீதியின் வழியில நடந்தா போதுங்க, தேவன் எப்போதுமே நமக்கு துணை இருப்பாருங்க. அவருடைய கண்கள் நம்ம மேலே இருக்குங்க. தூதர்களை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிறாருங்க. நிறைய தடவை நம்ம லைஃப்ல நம்ம உணர்ந்திருக்கோம் இல்லைங்களா? நம்ம அன்வர்த்தியா இருக்கும் போதே தேவன் நம்மளை வந்து பாதுகாக்கிறாருங்க. வேர்த்தியான வேலை நம்ம நடந்தா எந்த அளவுக்கு நம்மள அவர் நேசிப்பாரு, இது நம்ம மறந்துடக்கூடாதுங்க. நம்ம வாழ்க்கையில வர ஒவ்வொரு உபத்திரவம் நம்மளுடைய விசுவாசத்துக்கு ஒரு டெஸ்டா இருக்குது. நம்மளோட கேரக்டரை வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ரிஃபைன் பண்ணுங்க, ஒரு பெட்டர் பர்சனை வந்து மாத்துதுங்க. ஒருவேளை உபத்திரவமே நம்ம வாழ்க்கையில வரலன்னு வச்சுங்களேன், ஒரு பெட்டர் பர்சனா மாற முடியாது இல்லைங்களா? எல்லாமே பாசிட்டிவா ஆயிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம லைஃப்ல தேவனுக்கு நம்ம எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறோன்றது எப்படி வெளிப்படும் இல்லைங்களா? அந்த டெஸ்ட் வர வரதான் நம்மளுடைய ஆவிக்குரிய ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங் ஆகும் சகோதர சகோதரி இல்லைங்களா? அந்த ட்ரையல் வரணும் அதிகமா. ஸோ அது வந்து நம்மளை விட்டு தூரம் போகணும்னு நம்ம வேண்டக்கூடாதுங்க. இந்த ட்ரையல்லையும் இந்த உபத்திரத்தையும் தேவனுக்கு நான் வந்து உண்மையா இருக்கணும் அப்படின்ற மனப்பான்மையிலே நம்ம வாழணுங்க. நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் வந்து ஒரு நாள் வைத்திருக்கிறாருங்க இந்த உலகத்தை வந்து நியாயம் தீர்க்க. அதன் மேல நம்ம நம்பிக்கையா இருக்கணும். இன்னைக்கு தவறான வழியில நடக்கிறவங்க இல்லைங்களா, கெட்ட விஷயங்களை செய்யறவங்களுக்கு தேவன் நிச்சயமா நியாயத்தீர்ப்பு கொண்டு வாரு. முக்கியமா வந்து நம்மளையும் தேவன் நியாயத்தீர்ப்பாரு இல்லைங்களா? தவறான வழியில போனா அதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாதுங்க. சங்கீதம் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம், சாம் சாப்டர் லெவன் சிக்ஸ்ல, துன்மார்க்கர் மேல் அவர் கம்பிகளை மழையாக பொழிவார், அக்கினியும் கந்தகமும் கொடூரமான காற்றும் அவர்களுடைய பான பாத்திரத்தின் பாகமாகும். பாத்தீங்களா, துன்மார்க்கருக்கு எந்த மாதிரி தண்டனை வந்து அவர் தரப்போறார் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சோதோம் கொமோரா ஒரு எக்ஸாம்பிளா இருக்குதுங்க. இந்த உலகத்தையும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அக்னிக்கு இரையாகத்தான் தேவன் வந்து வைத்திருக்கின்றார். ஆனா நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னு தெரியுங்களா? நம்ம தேவனுடைய பிள்ளைகள் இல்லைங்களா? அசுத்தமான வழியில துன்மார்க்கமான வழியில நடக்கிறவங்க தான் பயப்படணும். நம்ம வந்து நீதியின் வழியில கடைசி வரைக்கும் நடக்கணும். துன்மார்க்கரை வந்து தேவன் தண்டிக்காம தேவன் வந்து விட மாட்டாருங்க சகோதர சகோதரி. அல்டிமேட்டா இதுல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பொல்லாப்பு வந்து என்றென்றைக்குமே ஜெயிக்காது இல்லைங்களா? தேவனுடைய நீதி வந்து அல்டிமேட்டா வின் ஆகுங்க. அது டிலே ஆகுற மாதிரி நமக்கு தெரியலாம், ஆனா தேவனுக்கு அது டிலே கிடையாது, சீக்கிரமா அது வந்து நடக்க போகுது இல்லைங்களா? சோ அதனால நம்ம வந்து டிஸ்கரேஜ் ஆயிடக்கூடாது. ஏன்னா பொல்லாப்பா இருக்கிறவங்க வந்து நல்லா இருக்கிறாங்களே, பொல்லாப்பு வந்து ப்ராஸ்பர் ஆயிட்டு இருக்குதே அப்படின்ட்டு. தேவனோட நீதி நிச்சயமா இந்த நடக்குங்க, கூடிய சீக்கிரம் அது நடக்குங்க. அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம இழந்துடக்கூடாது. ஐந்தாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய சுபாவம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நீதிங்க. அவருடைய சிங்காசனமே நீதியின் மேலதான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்குதுங்க. அவர் எது செய்தாலும் அது நீதி நியாயம்தான் இல்லைங்களா? அவரோட வழிகள் எல்லாம் நியாயம். இதை நம்ம மறந்துடக்கூடாது. சங்கீதம் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனம், கர்த்தர் நீதிமானாக இருக்கின்றார். பாத்தீங்களா, அவர் எப்படி இருக்கிறாருங்க? நீதிமானா இருக்கிறாருங்க. அவரே ஒரு நீதிமான். அவர் பண்றதெல்லாம் நீதி நியாயம். அவர் நீதியுள்ள காரியங்களை நேசிக்கிறார். நேர்மை உள்ளவர்களை அவருடைய முகத்தை காண்பார்கள். பாத்தீங்களா, நேர்மை உள்ளவர்கள் அவருடைய முகத்தை காண்பாங்க அப்படின்ட்டு இருக்குதுங்க. நம்ம எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கிறோம் இல்லைங்களா? தேவனுடைய நீதி அந்த உலகத்துல நம்ம செய்யணுங்க.
பரிசுத்தமா இருக்கணும், செம்மையான வழியில நடக்கணும். அப்போ நீ தேவனோட முகத்தை பார்க்கின்ற ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு தருவாருங்க. அதாவது தேவன் கூட நம்ம ரொம்ப க்ளோஸா இருக்க போகின்றோம். அது கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. ஆனா நம்ம செய்ய வேண்டியது நீதி நேர்மையா இருக்கணுங்க. அப்பதான் தேவன் நம்மள ரொம்ப ரொம்ப love பண்ணுவாருங்க. சகோதர சகோதரி, தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனோட சித்தம் இருந்தால் அடுத்தடுத்த சாப்டர்ஸ்ல இருக்கிற லைஃப் லெசன்ஸை தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். Thank you so much. Amen.